திமுகவினர் விழுந்து விழுந்து புரண்டாலும் ஒட்டும் மண்தான் ஒட்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமிதான் அடுத்த முதலமைச்சர் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.சி.சம்பத் பேசினார். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி ஜூலை ஏழாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளார். இந்நிலையில் வருகின்ற பனிரெண்டாம் தேதி கடலூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு அளிப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் கடலூர் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் எம்.சி.சம்பத் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான எம்.சி.சம்பத், மக்களை சந்திக்கின்ற திணறற்ற ஆட்சியாக திமுக உள்ளது என்று குறிப்பிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் லாக்அப் மரணம் நடந்தபோது முதல்வர் பதவிக்கு தகுதி இல்லாதவர் எடப்பாடி பழனிசாமி என்று ஆ ராசா குறிப்பிட்டிருந்தார் என்றும், தற்போது திமுக ஆட்சி காலத்தில் இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட லாக்அப் மரணங்கள் நடந்துவிட்டதால் ஆ ராசா இப்போது என்ன சொல்ல போகிறார் என்றும் கேள்வி எழுப்பினார். ஓரணியில் தமிழ்நாடு என்ற திமுகவின் தேர்தல் முன்னெடுப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் காலம் கடந்து எடுத்து விட்டதாகவும், விழுந்து விழுந்து புரண்டாலும் ஒட்டும் மண்தான் ஒட்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த முதலமைச்சராக வருவார் என்றும் எம்.சி.சம்பத் நம்பிக்கை தெரிவித்தார்.
எடப்பாடியார் அவர்கள் பன்னிரெண்டாம் தேதி மாலை மூணு மணி அளவிலிருந்து ஏழு மணி ஏழு எட்டு மணி அளவு வரை பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி, கடலூர் சட்டமன்ற தொகுதியில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த கோஷத்துக்குண்டான மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற அடிப்படையில் மக்களை சந்தித்து, பொதுமக்களை சந்தித்து, கழக நிர்வாகிகளை சந்தித்து ஆளுங்கட்சியினுடைய நடவடிக்கையை தோலுரித்து காட்டி மக்களை ஒட்டுமொத்த தமிழகமும் சீர்கெட்ட தமிழகமாக இந்த ஆட்சியாளர்கள் கொண்டு சென்றிருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டி எடுத்துரைத்து புரிய வைத்து தெளிவுபடுத்தி அந்த நிகழ்வுக்காக மாண்புமிகு நமது எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பனிரெண்டாம் தேதி கடலூர் சட்டமன்ற தொகுதிக்கும் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதிக்கும் வருகை உள்ளார். லாக்அப் டெத் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு டெத்து, இருபத்தி மூணுக்கு மேற்பட்ட டெத்து நடந்திருக்கு. நம்ம ஒரு லாக்அப் டெத்துக்கே நமக்கு அவங்க என்ன சொன்னார், நம்ம ராஜா மத்திய முன்னாள் அமைச்சர் எம்பியா இருக்கிறவர் என்ன சொன்னார், ஆளுகின்ற தகுதியை இழந்த ஆட்சி என்றெல்லாம் குறிப்பிட்டார். இப்போ எங்க ஆளுகின்ற ஆட்சிக்கு தகுதி இழக்கலையா? ஒரு ரெண்டு டெத்துக்கே எங்களுக்கு கோடிட்டு காட்டினாரு, குறிப்பிட்டு காட்டினார். இப்போ இருபத்தி நாலு டெத்து ஆயிருக்கு. இருபத்தி நாலு லாக்அப் டெத்துக்கு என்ன பதில் சொல்ல போறாரு புரியல. காவல்துறை ஹோம் டிபார்ட்மெண்ட் யார்கிட்ட இருக்கு? முதலமைச்சர்கிட்ட இருக்கு. சீர்திருத்தம் பண்ணணும்னா திருப்பி திருப்பி அமைக்கிறார். டிஜிபி முதற்கொண்டு அவங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும். டிஜிபி முதற்கொண்டு நிராகரிப்பு பண்ணிருக்கணும். புரியல. டிஜிபி கிட்ட தான் சட்டம் ஒழுங்கே இருக்கு. முதலமைச்சர்கிட்ட சட்டம் ஒழுங்கு, டிஜிபி கிட்ட சட்டம் ஒழுங்கு இருக்கு, ஹோம் செக்ரட்டரி கிட்ட சட்டம் ஒழுங்கு இருக்கு. ஏன் இந்த அவல நிலை? ஒரு திருத்தங்கள் கொண்டு வரணும், மாபெரும் திருத்தங்கள் கொண்டு வரணும், வலிமையான வலிமையான தண்டனை கொடுக்கணும். யார் யார் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும், காவல்துறையாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட பெரிய ஜாம்பவனாக இருந்தாலும் சரி, கடுமையான வலிமையான சட்டத்தை நிறைவே சட்டம் மாற்றம் செய்து சட்டத்தை நிறைவேற்றி தந்து வலிமையான அவனுக்கு தண்டனை கொடுத்தாதான் இந்த சட்ட திருத்தம் வரும்.